நண்பர்களே, உங்களுக்கு தெரியுமா? நிறைய பேர் சந்திரனுக்கு சென்றிருந்தாலும் பூமியில் இருக்கும் ஒரு இடத்துக்கு இதுவரை இரண்டு பேர்தான் சென்றிருக்கிறார்கள். அதுதான் உலகின் மிக ஆழமான பள்ளம், மாரியானா பள்ளம். இந்த பள்ளம் பசிபிக் சமுத்திரத்தில் அமைந்துள்ளது. இதன் ஆழம் சுமார் பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு மீட்டர் ஆகும். இதன் மிக ஆழமான பகுதியை Challenger Deep என்று அழைக்கின்றனர். இந்த பள்ளம் மிகவும் பயங்கரமானதும் அச்சத்தை தருவதுமான இடமாகும். ஏனென்றால் இங்கே இருக்கும் சில விசித்திர ஜீவிகள் மனிதர்களுக்கு அபாயகரமானவை. மாரியானா பள்ளத்தில் வெளிச்சம் செல்வதில்லை. மேலும் இதன் தண்ணீரின் வெப்பநிலை மிகவும் குறைவாக இருக்கும். இந்த சூழல் மனிதர்களுக்கும் சாதாரண கடல் ஜீவிகளுக்கும் மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. அரிய உண்மைகள், மர்மங்கள் மற்றும் பயங்கரமான தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை பின்தொடருங்கள்.